ஓகே, நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வத்தல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு ஈரப்பதம் இல்லாமல் துணியை வச்சு நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஈரப்பதம் போனதுக்கப்புறம் இதை உங்களுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பெருசாகவும் சின்னதாகவும் ரெண்டு சைஸ்லேயும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது தயிர் சாதத்துக்கெல்லாம் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போது இது ஒரு ரெண்டு ஹவர் கிட்ட ஆறணும். அந்த ஈரப்பதம் போனதுக்கப்புறம் பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு கெட்டியான தயிர் வந்து ஒரு அரை கிண்ண அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஓர் இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இதை ஒரு பா பிளேட்டுக்கு மாற்றிட்டு வெயிலில் காய வச்சுக்கலாம். இதை நான் ரெண்டு நாளைக்கு தான் வெயிலில் காய வச்சேன். அந்தளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.